இருக்கு. அந்த 5 அடி இடத்துல ஆலமரம் எடுத்து போய் நடுறான். இது அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு மரங்கள் எந்த இடத்துல எதை வைக்கணும், அந்த மரம் என்ன செய்யும், அது என்ன மாதிரி பயன்கள்லாம் கொடுக்குதுன்னு அவன் தெரிஞ்சாதான் அதை அவன் பயன்படுத்த ஆரம்பிப்பான். எங்க எங்க எதை பண்ணணும், புங்க மரம் வச்சா நல்லா காற்று வரும், வேப்ப மரம் வச்சா காற்று வரும், ஆலமரம் வச்சா 24 மணி நேரம் ஆக்சிஜன் கிடைக்கும், துளசி வச்சா ஓசோன் காற்று கிடைக்கும். இது எல்லாமே அவனுக்கு தெரியணும். ஆனால் இதை மட்டும்தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணுமா? இல்லை. சமுதாயத்தில் நம்ம ரோட்டில் பார்க்குறோம், தினமும் பார்க்குறோம், ஏகப்பட்ட கோபங்கள் நம்மளுக்கு வருது அப்படின்னா அந்த கோபங்கள் வந்து வருது அப்படின்னா அதில் நீ இல்லைன்றது அர்த்தம். நீ அதில் இருக்கேன்னா உனக்கு கோபம் வராது. அப்போ அந்த கோபத்தை வந்து நம்ம வந்து ஒருத்தரை குறையா சொல்லாமல் நம்ம என்ன பண்ணோம், அதை வந்து சரி செய்கிற நோக்கத்தில் தான் நம்ம செயல்படணும். ஏன்னா நம்ம வந்து என்ன எதுக்காக வந்திருக்கோம், குறை சொல்றதுக்காக வந்தவர்கள் கிடையாது. நாம் யாரு? சரி செய்யறதுக்காக வந்திருக்கிறவங்க. அதனால நிச்சயமா நம்ம கோபத்தை அதிகமாக எப்படி வெளிப்படுத்தணும், செயல்பாடு மூலியமா அதை சரி செஞ்சு காட்டணும். இதுதான் நம்மளோட வேலையா இருக்கணும். நம்மளை அறக்கட்டளை துவக்கி இருக்கிற நோக்கமே என்ன? உலக அரங்கில் அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு தகுதியான நாடாக இந்தியாவை உருவாக்குவது, முதலில் தமிழகத்தை உருவாக்குவது. சரியா? இதுதான் நம்மளுடைய கொள்கை. அது வந்து தேவை அப்படின்னா சுற்றுச்சூழல் சரியா இருக்கணும். ஒரு மாணவனால வந்து ஒரு மீன் மார்க்கெட்ல போய் உட்காந்து படிக்க முடியாது. நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அந்த சூழ்நிலையில தான் அவனை படிக்க வைக்கணும். ஏன்னா இப்போ கலெக்டர் ஒரு ப்ரோக்ராம் பண்ணார், சிறகடிக்கலாம் வாங்க வாருங்கள்னு சொல்லிட்டு ஒரு 100 மாணவர்களை கூப்பிட்டு நடத்திருந்தாங்க. நடத்தும்போது தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே போயிருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க செங்கல்பட்டு கலெக்டர் எப்படின்னா எல்லாம் நார்மலாக ஸ்கூலில் தான் இந்த ப்ரோக்ராம் நடக்கும். அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, குளிரூட்டப்பட்ட அறை, அவங்கள நீ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் மினிஸ்டர் மாதிரி உட்காந்து இந்த ஸ்டூடெண்ட் ஒவ்வொருத்தரும் மினிஸ்டருக்கு எப்படி சேர் போட்டு உட்கார வச்சிருப்பாங்களோ அப்படி உட்கார வச்சு அந்த ப்ரோக்ராம் நடத்தினார். எதுக்காக? அந்த சூழ்நிலையை அவங்களுக்கு மாற்றி கொடுக்கணும். எப்பயும் ஸ்கூலில் தான் நடக்கும், எப்பயும் இப்படி தான் பண்ணுவாங்க, அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் இப்படி மாற்றி கொடுத்தோன்னே பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆர்வம். அதில் வந்து செயல்பட்ட பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கவிதைகள்லாம் பயங்கரமாக இருந்தது. இந்த பிள்ளைங்களுக்கு இவ்வளோ இது இருக்கா, போல்டாக பேசுகிறாங்க. ஒரு 6 வயசு ஒரு 10th student 12th ஸ்டூடெண்ட்லாம் போல்டாக இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வராங்க. அதாவது சமுதாயத்தை இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலான்ட்டு. ஆனால் இங்கே வந்து வேற மாதிரி ஆயிடுது. ஆனால் அந்த ஒரு மாற்றங்களை வந்து அவங்கக்கிட்ட இல்லாமல், தடுமாற்றம் இல்லாமல், மாற்றம் இல்லை தடுமாற்றம் இல்லாமல் வந்து அவங்க மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு தான் நம்ம அந்த சின்ன பிள்ளைங்க கிட்ட இருந்து இப்போத்துலேருந்து விதைக்கிறோம். புரியுதுங்களா? நம்மளுடைய நோக்கம் அதுதான். நம்ம என்ன மாதிரி ஒரு சமுதாயத்தில் வாழணும்னு விருப்பப்படுறோமோ அதை நம்ம முதல்ல செய்யணும். நம்மக்கிட்டேருந்து அதை கொண்டு வந்து தான் மாற்றத்தை வந்து நம்ம கொடுக்க முடியும். ஒரு நேர்மையான அதிகாரிகளை உருவாக்குறது, கலெக்டரை உருவாக்குறது, இந்த மாதிரி எல்லாருமே நேர்மையாக இருந்துட்டா இங்கே என்ன இருக்குது? அப்போ என்ன தேவைப்படுது நம்மளுக்கு? முதல்ல முற்பட்டு அதை எல்லாருக்கும் கொண்டு போய் நீங்கள் சேர்க்கும் போது தான் இந்த தனி ஒருவனுடைய ஒழுக்கம் வரும். இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்ம சுற்றி இருக்கிற இடங்களை நம்ம சரியாக வச்சுக்கிட்டாலே அதுலேயே மாற்றம் வரும். இப்போ நம்ம ஒரு குடும்பத்தை எப்படி வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ நம்ம வந்து எல்லாம் சாதாரண மனிதர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா வேலைக்கு போவாங்க, எல்லாம் செய்வாங்க, போவாங்க, வருவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குடும்பம் மாதிரியும் எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்ன்ட்டு தான் நம்ம போராடுறோம். சரிங்களா? அதை எல்லாரும் ஞாபகம் வச்சுங்க. நம்மளுடைய ட்ரஸ்டோட முழு நோக்கத்தை உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் செயல்படணும். சரியா? சரி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஐயா அவர்கள் மிக சிறப்பாக டாக்டர் அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளை அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட்டு சார்பாக மிக அற்புதமாக நம்ம இன்றைக்கு யூடியூப்பில் சேனலில் இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ணிகிட்ருந்தோம். அதாவது இன்றைக்கு 9ஆம் ஆண்டு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவேந்தல் அப்படின்ற முறையில் இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் பகுதியில் இருக்கிறவங்க இந்த அறக்கட்டளை சார்பாக சீரும் சிறப்புமாக இந்த ஒரு விழாவை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. மேலும் குழந்தைகள், பெரியவங்க, இந்த பகுதி வாழ் மக்கள், ஊர் மக்கள் எல்லாருமே வந்து வெளி இடங்களிலிருந்து கூட வந்து இந்த ஐயாவோட நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு மனசுக்கு பெரிய ஒரு நம்பிக்கையும், ஐயா அவர்கள் காமிச்ச வழியில் நம்ம பயணம் செய்யணுன்ற ஒரு எண்ணமும் மனசில் உருவாச்சு. இங்கே இருக்கிற மரக்கன்றுகள்லாம் நம்ம பார்க்கலாம். மரக்கன்றுகள் பார்க்கும்போது அந்த மரக்கன்றுகள் எல்லாமே வந்து அந்த ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கறதுக்காக வாங்கியிருந்தாங்க, கொடுக்கறதுக்காக வச்சுருக்காங்க. அதனால் குழந்தைங்க, பெரியவங்க இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக அந்த மரக்கன்றுகளை விழாவினுடைய கடைசி பகுதியில் வாங்கிட்டு இதுவும் நிகழ்ச்சியினுடைய ஒரு அம்சமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி இந்த போன 3 வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நினைவேந்தல் ஃபங்க்ஷனில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட நினைவேந்தல் ஃபங்க்ஷனில் நாங்கள் வந்து ஒரு மரக்கன்று வாங்கிட்டு போயிருந்தேன். அந்த மரக்கன்றை வாங்கிட்டு போயிட்டு இப்போது வந்து ஒரு ஒரு நாளைக்கும் 100 ரூபாய்க்கு மேலே பூ அழகாக பூத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து ஐயா அவர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன குழந்தைங்க கூட வந்திருந்தாங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்களும் வந்திருந்தாங்க, வயசான தாய்மார்கள் வந்திருந்தாங்க. இந்த பகுதி வாழ் மக்களில் எல்லாருமே வந்து இந்த விழாவை ரொம்ப பெருமையான ஒரு விழாவாக சிறப்பிச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு நம்மளுடைய ஊரில் நம்மளுடைய மக்கள் இவ்வளோ அழகாக தொடர்ந்து செய்துட்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் நீங்களும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்து இந்த அறக்கட்டளைக்கு மென்மேலும் மரக்கன்றுகள் நடுறதுக்கு, மேலும் சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்களும் உதவி செய்யணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த மரக்கன்றுகள் எல்லாமே இந்த விழாவில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே கொடுத்தாங்க. இது இல்லாமல் நிறுவன தலைவர் ஐயா அவர்கள் நிறையா மூலிகை தோட்டங்களும் நடத்திட்டு வராங்க. மூலிகை தோட்டங்களும் நடத்திட்டு வராங்க, செய்துட்டு வராங்க. மாடி தோட்டம் அமைக்கிறாங்க. இது எல்லாமே செய்துட்டு வர்றதுனால உண்மையிலே பார்க்குறதுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நிறையா இந்த மாதிரி செடிகள் வளர்க்குறதுனால மக்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள விதமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. மேலும் இந்த மரங்கள் மூலமாக நல்ல ஒரு சமுதாய மாற்றம், மேலும் நிம்மதியை கொடுக்க முடியுதுன்றது நம்மளுக்கு தெரியுது. மேலும் இந்த காற்றின் மூலமாக நல்ல ஒரு சுற்றுச்சூழலையும் அதனால் சுவாசிக்கிற காற்றையும் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்க முடியுது அப்படின்றத உணர முடியுது. மூலிகை தோட்டங்களும் மூலிகை மரங்களும் செடிகளும் கார்லி மேல்நிலை பள்ளியில் ஐயா அவர்களால் வைத்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி மேற்கு தாம்பரத்துலேயும் கன்னடபாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல மூலிகை தோட்டங்கள் இந்த மாதிரி எல்லாமே செயல்படுத்திட்டு வந்துட்ருக்காங்க. நம்ம ஊர் பகுதியிலையும் இன்றைக்கு ஐயாவுடைய நினைவேந்தல் 9ஆம் ஆண்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வந்தது. எல்லாருமே விழாவுக்கு வந்தவங்களுக்கு மரியாதை பண்ணாங்க. அதே மாதிரி குழந்தைங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்க, நிறைய குழந்தைங்க இங்கே வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பெருமையாக இருந்துச்சு. நீங்களும் நிச்சயமாக இந்த விழாக்களில் கலந்து கொண்டு உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய குடும்பமும் எதிர்காலமும் நிச்சயமாக ஒரு சிறப்பான முறையில் நல்ல ஒரு எதிர்காலத்தோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். குழந்தைங்களுடைய படிப்பு சிறப்பாக இருக்கணும். அவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் கனவுகள், கனவு காணுங்கள், திட்டமிடுங்கள், செயல்படுங்கள்னு ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு கனவுன்றது தூக்கத்தில் வர்றது கிடையாது. நம்ம தூங்க விடாமல் செய்வது கனவு. அப்படிப்பட்ட ஒரு குழந்தைங்களுடைய மனசில் ஆழமான விதைகளை விதைச்சு நாட்டுக்கும் நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் மிகச்சிறந்த ஒரு தலைவர்களாக உருவாக்கி சர்வதேச அளவில் நம்ம நாட்டினுடைய பெருமையை உயர்த்தணும் அப்படின்ற கொள்கையோட இந்த விழாவினுடைய பகுதி சிறப்பாக நடைபெற்றது. முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடினாங்க. அதுக்கு பிறகு இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வந்தது. எல்லாமும் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவுக்கு எல்லாருக்குமே ஒரு உறுதுணையாக இருந்தாங்க. இந்த விழா சார்பாக நம்மளும் யூடியூப் சார்பாக போனதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கும் அவங்க நல்லா மரியாதை கொடுத்து தொடர்ந்து நீங்கள் வரணும், நிறையா நம்மளுடைய பதிவுகள் நீங்கள் எடுத்து போடணும், மக்களுக்கு நம்மளுடைய தொண்டுகள் சேவைகள் போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்களும் வாங்க, தொடர்ந்து ஐயாவுடைய இந்த கொள்கைகள் படி 1,00,000 மரக்கன்றுகள் நடுறதுக்கு இன்னும் ஒரு 20,000 ரூபாய் தேவைப்படுது. அந்த 20,000 ரூபாயை நிச்சயமாக வெகு சீக்கிரத்தில் கிடச்சிரும்ன்ற நாங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்களும் அதை கொடுத்து உதவி செஞ்சு மிக விரைவிலேயே இந்த 1,00,000 மரக்கன்றுகள் நடுறதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இவங்களுடைய அறக்கட்டளையுடைய பேர் டாக்டர் அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளை. ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு தொடர்பு கொண்டு இந்த அறக்கட்டளைக்கு நீங்களும் உங்களாலான உதவிகளை செஞ்சு மென்மேலும் இந்த குழு அறக்கட்டளை மூலமாக நடத்தப்படுகிற முயற்சி செய்கிற அனைத்து சேவைகளும் சிறப்பான முறையில் நீங்களும் ஒரு காரணமாக இருந்து ஒன்றோடு ஒன்றாக இணைந்து நாம் முயற்சி செய்து குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை, நாட்டுக்கும் நம்ம உலகளவில் நம்முடைய வாழ்க்கையை ஒரு சிறந்த உதாரணமாக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா காட்டின வழியில் நம்ம போகணும். இவர் தான் நான் சொன்னாங்க இல்லையா, 3 வருஷத்துக்கு முன்னாடி மரக்கன்றுகள் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கு பிறகு எடுத்துகிட்டு வந்து ஒரு 100 ரூபாய்க்கு பூ பூக்குதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. இந்த மரக்கன்றுகள் வந்து இப்போது எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க நிறுவன தலைவர் ஐயா அவர்கள். தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டு வந்தது. நம்ம குழந்தை பாப்பா ஸ்கூலுக்கு போகிறதுனால ரொம்ப கொஞ்ச நேரத்தில் நம்மளால் கவர் பண்ண முடிஞ்சதை நம்ம வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறமா எப்படி குழந்தை ஸ்கூலுக்கு போகிறதுனால கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அவங்க முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தாங்க. நம்ம கோயில் போயிருந்ததுனால நம்மளால் முதியோர் இல்லத்துக்கு போனதை நம்மளால் கவர் பண்ண முடியல. இருந்தாலும் நம்ம அடுத்த முறை அவங்க எந்த ஒரு பொது சேவைகள் செய்தாலும் நிச்சயமாக நம்ம யூடியூப் சார்பாக நாம் அவங்களுக்கு யூடியூப் எடுத்து நம்ம மக்களுக்கு இதை தெரியப்படுத்துவோன்றதை இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு, சாதாரண ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்து நாட்டினுடைய எதிர்காலத்தை சர்வதேச அளவில் உயர்த்தி காமிச்ச ஒரு மாபெரும் தலைவர். இந்தியான்னு சொன்னாலே டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை சொல்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டின ஒரு தலைவர். அவருடைய பெருமையை எடுத்து சொல்கிறதுல இந்த நாளில் ரொம்ப பெருமையாக படுறோம். Thank you so much friends.